எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. நம்மளோட வாழ்க்கைய அடுத்தவங்க தான் அழிக்கணும்னு இல்லை, நம்மளே ஒரு சில நேரங்கள்ல அழிச்சுக்கிட்டே இருப்போம். நிஜமாகவே நம்மளோட வாழ்க்கையை நம்ம தான் அழிக்கிறோமா இல்லை அடுத்தவங்க தான் அழிக்கிறாங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில ஒரு சில குணங்கள் எல்லாம் ஒரு சிலர்கிட்ட இருக்கலாம், ஒரு சிலர்கிட்ட இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கிட்ட சந்தேகம் அப்படின்னு உள்ள குணம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில நம்மளும் நிம்மதியா வாழ மாட்டோம், நம்ம கூட இருக்கிறவங்களையும் நிம்மதியா வாழ விடவே மாட்டோம். ஓகேவா? இப்போ லைஃப்ல கணவன் மனைவி எடுத்துட்டீங்க அப்படின்னா சந்தேகம் அப்படின்னு உள்ளது இருந்துச்சுன்னா அவங்க வாழ்ற வாழ்க்கை அர்த்தமே இல்லாத வாழ்க்கைய மாற்றி விட்டுடும் இந்த சந்தேகம் அப்படின்னு உள்ள நோயின்னே சொல்லலாம். ஆனா இதே சந்தேகத்தை இன்னொரு ஃபீல்டுல இருக்கிறாங்க, இப்போ சிபிஐ அந்த லெவல்ல எல்லாம் இருக்கிறவங்க சந்தேகம்னு உள்ளது அவங்களோட மனசுல அவங்களோட தொழில் ரீதியா இருந்துச்சு அப்படின்னா அவங்களால எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண முடியும். அதே இது நம்மளோட வீட்டுல, நம்மளோட ஃபேமிலியில, நம்மளோட அன்புக்குரியவங்க கிட்ட சந்தேகம் அப்படின்னு உள்ளதை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, நிறைவு இருக்காது, சந்தோஷம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஏதோ வாழ்றோம் அப்படின்னு தான் இருக்கும். அதனால வாழ்க்கையில சந்தேகம் அப்படின்னு உள்ளதை அழிச்சிடுங்க. உங்களோட மனசுல தன்னம்பிக்கையை வளர்த்துக்குங்க, நம்பிக்கையை வளர்த்துக்குங்க, கான்ஃபிடென்ட்டை வளர்த்துக்குங்க. அப்போ அந்த சந்தேகம்னு உள்ள நோய் உங்களை விட்டு ஓடி போயிடும், நீங்களும் மகிழ்ச்சியா வாழ முடியும். ஆனா சந்தேகம் என்கிட்ட இருக்கதான் செய்யும், நான் அப்படித்தான் அப்படின்னு புடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நம்மளே அழிக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது பொறாம குணம். பொறாம குணம் இருந்தாலும் நம்மளையும் வாழ விடாது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் வாழவே விடாது. நமக்குன்னு ஒரு மன சமாதானம் இருக்குல்ல, அது இருக்கவே இருக்காது. எந்த ஒரு விஷயத்த பார்த்தாலும் பொறாமையா இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களாகட்டும், பெரிய பெரிய விஷயங்களாகட்டும், ஒருத்தங்க நம்மளை விட நல்ல செப்பல் போட்டிருந்தா அதை பார்த்து பொறாம, நம்மளை விட நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தா அதை பார்த்து பொறாம, நம்மளை விட நல்ல நிலையில நல்ல வீடெல்லாம் போட்டு செட்டில் ஆயிட்டாங்கன்னா அதை பார்த்து பொறாம, இன்னொரு வீட்டுல கல்யாணம் நல்ல விஷயங்கள் நடந்துச்சுன்னா அதை பார்த்து பொறாம, ஒருத்தங்க நல்ல ஜாப்ல வந்துட்டாங்க அப்படின்னா அதை பார்த்து பொறாம, பொறாம பொறாமன்னு சொல்லிக்கிட்டே அடுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இந்த பொறாம அப்படின்னு படுகிற குணம் இருக்குல்ல, அது உங்களையும் நிம்மதியா சமாதானமா வாழ விடவே செய்யாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்கள வாழ விடக்கூடாது அப்படின்னு தான் நீங்க நினைப்பீங்க. ஆனா அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்ந்துகிட்டு தான் இருப்பாங்க. பொறாம குணம் கொண்டு இருக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பே தவிர தூரமா நீங்க யாரை பார்த்து பொறாமப்படுகிறீங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரப்போகிறது கிடையாது. இதனால உங்களோட மனசமாதானம் போகுது. அது மட்டும் இல்ல, உங்களை நம்பி உங்க கூட இருப்பாங்கல்ல, உங்களோட மனைவியா இருக்கலாம், உங்களோட கணவரா இருக்கலாம், இல்ல உங்களோட குழந்தைங்களா இருக்கலாம், உங்களோட அம்மா அப்பா சகோதரர்கள் யாரா வேணும்னாலும் இருக்கலாம். இந்த பொறாம குணம் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால உங்களால அன்பா பேசக்கூட முடியாது. ரொம்ப கடுக்கடுன்னு இருப்பீங்க, கோபப்படுவீங்க.
உங்களோட மனசமாதானத்தை இழக்கிறது மட்டும் இல்லாம உங்களோட கூட இருக்கிறவங்களோட சமாதானத்தை இழக்க வச்சிடுவீங்க. அதனால இந்த பொறாமை அப்படின்னு உள்ள குணத்தை தூக்கி போட்டுடுங்க. இல்லைன்னா உங்க life நீங்களே அழிச்சிடுவீங்க. ஏன்னா ஃபுல் திங்கிங்கும் ஃபுல்லா மைண்ட்ல ஓடுகிறது, அவங்க நல்லாயிட்டாங்க, அவங்க கிட்ட இதெல்லாம் இருக்கு, நம்ம கிட்ட இல்ல, கம்பேர் பண்றது, இப்படியே இருந்தோம்னா நமக்குள்ள என்ன ஒரு அமைதி இருக்கும்? மன சமாதானமே இருக்காது. நம்ம வாழ்க்கையை நம்ம வாழவே முடியாது. அதனால இந்த பொறாமையுள்ள குணத்தை தூக்கி வீசி எறிஞ்சிடுங்க. அப்போதான் உங்க வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். அடுத்து வாழ்க்கையில நீங்க எதையாவது செய்ய போறீங்க, அது தொழிலாகட்டும், இல்ல ஏதாவது வாழ்க்கையில முக்கியமான முடிவு எடுக்கிறதா ஆகட்டும், பயந்து பயந்தே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே முடியாது. ட்ரை பண்ணணும், வெற்றியோ தோல்வியோ உங்களோட மனசுக்கு இது நம்ம செஞ்சா நல்லா வருவோம், நல்லா இருப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இல்ல நமக்கு வந்து சின்ன சறுக்கல்கள் வந்தாலும் அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துடுவோம் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா பயந்துகிட்டே இருக்காதீங்க. பயந்து பயந்து இருந்தீங்க அப்படின்னா உங்களால எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டா பண்ணவே முடியாது. பயம் உங்களோட வாழ்க்கையோட லட்சியத்தையே கொன்னு போட்டுடும். இன்னைக்கும் சாதனையாளர்களா ஒவ்வொருத்தரும் வந்திருக்கிறாங்க அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில பாக்குறோம், எவ்வளோ பேரு, பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் நிறைய சாதனையாளர்களை பாக்குறோம். அவங்களோட வாழ்க்கையில பயம் அப்படின்னு உள்ள வார்த்தைக்கு இடமே இருந்திருக்காது. அவங்களோட மேல அவங்க நம்பிக்கை வச்சாங்க, அவங்க கிட்ட தன்னம்பிக்கை இருந்துச்சு, பயம் இருக்கல. வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா, முன்னேறணும்னு நினைக்கிறீங்களா, பயந்து நடுங்காதீங்க. உங்களோட வாழ்க்கை பாதை சரியான பாதையா, அந்த பாதையில போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, போயிட்டே இருங்க, திரும்பி பார்க்காதீங்க. இது ஆகிடுமோ, இது என்ன ஆகுமோ அப்படின்னு பயம் இருக்குது அப்படின்னா நீங்க எடுக்கிற முயற்சியே வீணா போயிடும். பயத்தை ஓரங்கட்டி தள்ளிக்கிட்டு தன்னம்பிக்கையோட வாழ பழகி பாருங்க, உங்களால வாழ்க்கையில வெற்றி காண முடியும். இல்ல என்னால ஒண்ணும் முடியாது, ஐயோ என்னாகுமோ ஏதாகுமோ அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக காத்திருந்த அந்த வெற்றியான பாதை கூட காணாம மறைஞ்சு போயிடும். அதனால பயத்தை விட்டுடுங்க, தன்னம்பிக்கையோட வாழ கத்துக்குங்க. அடுத்து ஈகோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் நம்மள வாழவே விடாது. யாரா இருந்தாலும் சரிதான், இவங்க கிட்ட நம்ம கேட்கணுமா, இவங்க கிட்ட நம்ம தாழ்ந்து போகணுமா, நமக்கு தான் எல்லாமே தெரியுமே, அவங்க கிட்ட எதுக்கு டவுட்டு கேட்கணும் அப்படின்னு எல்லாம் இருந்தோம் அப்படின்னா நம்மளால முன்னேற முடியாது. ஓகேவா? ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் அப்படின்னு கிடையாது. தெரிஞ்சது மாதிரி தான் இருக்கும், ஆனா தெரியாத விஷயங்களும் நமக்கும் இருக்கும். ஓகேவா? எப்போதுமே ஈகோ அப்படின்னு உள்ளதை நம்ம கிட்ட வச்சுக்க கூடாது. இப்ப கணவன் மனைவி எடுத்துட்டீங்க அப்படின்னா சின்ன சண்டையா இருக்கும். கணவர் நினைப்பாரு, நான் எதுக்கு மனைவி கிட்ட பேசணும், மனைவி நினைப்பாங்க, நான் எதுக்கு அவர்கிட்ட பேசணும், அவங்க மேலதான் மிஸ்டேக்கு, இவங்க மேலதான் மிஸ்டேக்கு, அவங்க பேசட்டும் இவங்க பேசட்டும் அப்படின்னு ஈகோன்னு உள்ளதை திரையா தனக்கு முன்னாடி வச்சிருவாங்க, பேசிக்க மாட்டாங்க.
அந்த பேச்சு ஒரு நாள் கேப் ஆகி, ரெண்டு நாள் ஆகி, மூணு நாள் ஆகி, ஒரு வாரம் ஆகி, ஒரு மாதம் ஆகி, ஒரு ஆண்டு கூட ஆகும். அதை விட தாண்டி போகிற உறவுகளும் இருக்குது. அந்த ஈகோன்னு உள்ளதை வாழ்க்கையில தூக்கி எறிஞ்சிடுங்க. இல்லைன்னா உங்களோட வாழ்க்கையை நீங்க வாழவே முடியாது. எப்போதுமே பக்கத்துல இருக்கிறவங்களே குத்தி காட்டிக்கிட்டே இருப்போம். உங்க மேலதான் மிஸ்டேக், நீங்க தான் தப்பு, நீங்க தான் பேசணும். ஒரே ஒரு செகண்ட்ல முடிக்க வேண்டிய பிரச்சனைய ஓராண்டு காலம், பல ஆண்டு காலமா இழுத்துக்கிட்டே போவாங்க. அவசியமே இல்லை. அதோட வாழ்க்கையே நமக்கு முடிஞ்சிடும். ஓகேவா? எல்லாருக்கும் வயசாகும், காணாம போயிடுவோம். அதை விட ஈகோன்னு உள்ளதை விட்டு மாறி வாழுகிறது எவ்வளவோ நல்லது. ஒரு சில இடத்துல ஆனா ஒரு சில உறவுகள் நம்ம கிட்ட சேர்ந்திருந்தா நமக்கு ஆபத்து, பிரச்சனை அப்படின்னா அவங்கள விட்டு மாறி இருக்கிறது நல்லது. ஆனா வாழ்க்கையில கணவன் மனைவி உறவுல சின்ன சண்டையா இருக்கலாம், ஒண்ணுமே இருக்காது, சின்ன சின்ன வாக்குவாதங்களா இருக்கலாம். அதுல எல்லாம் ஈகோ பார்த்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கையின் நாட்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு கடந்து போயிடும். பிறகு யோசிப்போம், அன்னைக்கு விட்டு கொடுத்து இருந்திருக்கலாமே, நம்ம இவ்வளவு ஒரு ஈகோவோட இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு பின்னால யோசிச்சு வருத்தப்படுகிறதுக்கு இப்போ உள்ள நாள்ல யோசிச்சு சரியான முடிவு எடுக்கிறது நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லது. அடுத்தது, நம்மளோட வாழ்க்கையில கோப குணம்னு சொல்றது எல்லாருக்கும் இருக்கும். ஆனா அந்த கோபத்தை நம்ம அடக்கி ஆளல அப்படின்னா நம்மள கோபம் அடக்கி ஆளும், நமக்கு புத்தி இல்லாம போயிடும், செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாம போயிடும், எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமா யோசிச்சு செய்கிற சிந்திக்கும் ஆற்றல் இல்லாம போயிடும். சின்ன சின்ன விஷயத்துக்கு ரொம்ப அதிகமா கோபம் வரும், அடிச்சு உடைக்கத்தக்கன கோபம் இருக்கும், இல்ல பக்கத்துல இருக்கிறவங்கள அடிக்கிறதுக்கு கோபம் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப தவறான பிஹேவியர். இது மாதிரி கோபம் கொண்டு வாழுகிற ஒரு மனிதர்கிட்ட தெளிவான ஒரு மனநிலைமை இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது. ஓகேவா? அவங்க கிட்ட நல்ல புத்தி இருக்குமான்னு கேட்டா அதுவும் கேள்விக்குறிதான். நியாயத்துக்காக சரியான விஷயத்துக்காக கோபப்படுறாங்க அப்படின்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அர்த்தமே இல்லை, தேவையே இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் இதுக்கு கோபப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா கோபப்படுகிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சுயமா சிந்திக்கிற அறிவு கிடையாதுன்னு அர்த்தம். அவங்க கூட வாழ்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி உள்ளவங்க தங்களோட கோபங்களை விட்டு மாறுகிறது எவ்வளவோ நல்லது. உங்களால கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அமைதியா இருங்க, இல்ல அந்த இடத்த விட்டு மாறிடுங்க. கொஞ்ச நேரத்துல உங்களோட கோபம் தணிஞ்சிடும். அடுத்தது வாழ்க்கையில சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, நல்லாகணும்னு நினைக்கிறீங்க, நம்மளை விட இன்னொருத்தங்க நல்ல வாழ்க்கையில வந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனா எதுவுமே உழைக்கல, நீங்க சோம்பேறியா இருக்கிறீங்க, நாள் முழுதும் தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, இல்ல டிவி பார்த்தே டைமை ஸ்பெண்ட் பண்றீங்க, எந்த ஒரு சுயமா ஒரு பிஸ்னஸை தொடங்கி டெவலப் ஆகலாம் அப்படின்னு நினைக்கல.
எப்போதுமே ஒரு சோம்பேறித்தனமா இருந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா சோம்பேறின்னு உள்ள பட்டம் மட்டும்தான் நமக்கு கூட இருக்குமே தவிர நம்மளோட வாழ்க்கையில எந்த லட்சியத்தையோ எந்த ஒரு வெற்றியையோ நம்ம காணவே முடியாது. சோம்பேறித்தனம் நல்லா தான் இருக்கும் அவங்க அனுபவிக்கிறவங்களுக்கு. ஆனா அவங்களோட வாழ்க்கையில ஏதாவது வெற்றியை அவங்க பார்த்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல நல்லபடியா வெற்றி அடைஞ்சு முன்னேறி வந்திருப்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. யாரோ ஒருத்தர் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, யாரோ ஒருத்தரோட பணத்துல அவங்க வாழுகிறவங்களா இருப்பாங்க. தன்னோட உழைப்புனால ஒரு ரூபாய் அவங்க சேர்த்திருக்க மாட்டாங்க. சோம்பேறித்தனத்தை விட்டு வந்தாங்க அப்படின்னா தாங்கிட்ட ஏற்கனவே இருக்கிற செல்வத்தை விட பன்மடங்கு செல்வத்தை அவங்களால உருவாக்க முடியும். அதை செஞ்சாங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. சோம்பேறித்தனமா வாழ்ந்தாங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்குதுல்ல செல்வம், அந்த செல்வத்தையும் இழந்துடுவாங்க. தன்னோட வாழ்க்கையிலையும் அடுத்தது என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாது அவங்களுக்கு. நிஜமாகவே நீங்க சோம்பேறியா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுடுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. இப்போ நான் சொன்ன ஒரு சில விஷயங்களெல்லாம் உங்களோட வாழ்க்கையில இருந்து தூரமா வச்சுட்டீங்க அப்படின்னா, கண்ணு கெட்டாத தூரத்துல வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையை நீங்க தெளிவா பார்க்க முடியும். உங்களோட வாழ்க்கையை கரெக்டா நீங்க வாழ முடியும். வாழ்க்கையில வெற்றி காண முடியும். ஃபாலோ செஞ்சு பாருங்க.